வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? எப்போதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நன்றி. எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எவ்வளோ முயற்சித்தும் கவர்மெண்ட் வேலை, அதாவது அரசாங்க வேலை கிடைக்கவில்லையா? படித்து படித்து ஓஞ்சி போயிட்டீங்களா? இனி கவலை இல்லை. ஒரே ஒரு முறை நான் சொல்லும் விஷயங்களை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். என்ன அப்படின்னா விருட்ச ரகசியம். விருட்ச ரகசியத்தில் இன்றைக்கி ரகசியத்தில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்னி மரம் அது சூரியனின் தன்மை கொண்டது, ஆளுமைத்தன்மை. சூரியன்னா ஆளுமைத்தன்மை, அவர் நவகிரகங்களில் தலைவர். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விருட்சத்தலம், அப்படி இல்லைன்னா வன்னி மரம் எங்கே இருக்கோ அங்கே போயிடுங்க. போயிட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றணும். இது என்றைக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஏற்றணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பெரிய பெரிய விஷயம் ஒன்று செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, கோதுமையை நீங்கள் சனிக்கிழமை ஊற வைக்கணும். அந்த ஊற வச்ச தண்ணியை தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, அதுக்கு ஊற்ற போகிறீங்க. ஒரு பதினோரு வாரம் நீங்கள் வந்து உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஒரு மூணு வாட்டி மூ நாலு வாரம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சத்தியமாக மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த சூரியன் ஆளுமை உங்களை பெரிய ஆளாக்கும். நீங்கள் அரசு வேலையில் உட்காருவது உறுதி. இது விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க, பெரியவர்கள் அனுபவப்பட்டு சொன்னது. அதனால் வந்து விருட்ச சாஸ்திரம் பொய்யாகாது, சாஸ்திரம் எப்பவுமே பொய் கிடையாது. முயற்சி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நான் சொல்கிறத கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது உண்மை, உண்மையான விஷயம். நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, நான் பெரியவங்க கிட்ட எல்லாம் உக்காந்து அவங்கக்கிட்ட ஆலோசனை பண்ணி அவங்க வந்து எனக்கு கற்றுக் கொடுக்குற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வெறுமனே சொல்லலை, சரிங்களா? ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்களையும் தொகுப்புகளையும் நாங்கள் எங்களால் வழங்க முடியும், சரிங்களா? அரசு வேலை கிடைக்கணும்னா வன்னி மரத்தை சுற்றினா மட்டும் போதாதா போதுமா? நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்திட்டு செய்யுங்க. இது ஒரு விஷயமா நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது சத்தியமாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். இது நெச நிதர்த்தமான நிசத்தமான உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட், சரிங்களா? இதை வந்து நான் பொய்யா சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். உங்கள் இதை பார்க்குறவங்க கொடுத்து வச்சவங்க அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும் விதி இருந்ததுனாலும் கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி முடியல, தெய்வத்தால் ஆகாதென்னும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்ற பழமொழிக்கேற்ப கண்டிப்பாக உங்கள் முயற்சி இருந்ததுன்னா நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் உட்கார்றது உறுதி. சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு என்னால் முடிஞ்ச கடவுள் அனுகிரகத்தால் பிரபஞ்ச பேராற்றலின் உதவியால் இன்றைக்கி உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்ல முடிஞ்சது. எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த பிரபஞ்சத்திற்கும் கடவுளுக்கும் நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை வந்து ஊக்கப்படுத்தி வரும் அனைத்து வியூவர்ஸ்க்கும் என்னுடைய நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை பதிவில் சந்திப்போம்.